டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர் தொகுதியை கேட்கும் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் பதினைந்து சீட் எதிர்பார்ப்பு. மாநகர தலைவர் பி ஜி ராஜேந்திரன் தகவல். தஞ்சாவூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநகர தலைவர் பி ஜி ராஜேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருப்பது விவசாயம், மீன்பிடி தொழில், நெசவு தொழில் ஆகும். அன்றாட உணவு தேவைகளையும் மீன்பிடி தொழில் பூர்த்தி செய்கிறது. இந்நிலையில் மீனவர்களுக்கு ஆதரவாக பிரதமர் மோடி வரும் ராமேஸ்வரம், தூத்துக்குடி ஆகிய இடங்களில் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று கூறினார்.
இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது விவசாயம், மீன்பிடி தொழில், நெசவு தொழில். நீங்கள் ஆயிரத்தி முந்நூறு மைல் நீளமுள்ள கடற்கரை பகுதியை இந்தியா பெற்றிருக்கிறது. மீனவர்களுடைய கோடிக்கணக்கான மீனவர்கள் உடைய வாழ்வாதாரம், ஏற்றுமதி போன்றெல்லாம் முன்னணியில், பொருளாதாரத்தில் முன்னணியில் இருக்குது. அன்றாட உணவு தேவைகளையும் அது பூர்த்தி செய்கிறது. மீனவர்களுக்கு ஆதரவாக எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் மோடி, பாரத பிரதமர் மோடி ராமேஸ்வரத்துக்கும் தூத்துக்குடிக்கு வரும் பொழுது அவருடைய தலைமையிலே தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பாக மிகப்பெரிய கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம். விஜயதரணி அவர்கள் பாராளுமன்ற எம் உறுப்பினராகின்ற ஒரு ஆசைப்பட்டு இன்றைக்கு பாஜகவுக்கு சென்றிருக்கிறார். அதில் வந்து ஒரே ஒரு வாக்கு காங்கிரஸுக்கு நட்டம், அவ்வளோதான ஒழிய காங்கிரஸுக்கு ஒன்றும் இழப்பு இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கூட்டணி, எங்களுடைய கூட்டணி வலிமையாக இருக்கிறது. பாஜகவினுடைய கூட்டணி தான் சிதறி சின்ன பின்னமாக இருக்கின்றார்கள் ஆகிவிட்டது. அங்கே அவர்களை நம்பி போக தயாராக இல்லை. எங்களுக்கு கூட தஞ்சாவூர் தான் கேட்குறோம். முப்பத்தொம்போது தொகுதியில் நிற்கிறதுக்கு எங்களுக்கும் ஆசை இருக்குது. வலிமை இருக்க வேணுமே. எங்களுடைய நோக்கம் வந்து பாஜக பாசிச பாஜக ஆட்சியிலிருந்து அகல வேண்டும். நாங்கள் நம்பர் வந்து பதினஞ்சு சீட்டு எதிர்பார்க்குறோம். அது எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல.